ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sri Auto World. நீ நம்ம பார்க்க போகிற வண்டி அசோக் லேலண்ட் தோஸ்த் ஸ்ட்ராங். இந்த வண்டி பற்றி ஃபுல் டீட்டெயில் ரிவ்யூ. இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா மூணு வேரியன்ட்ஸ் கொடுத்துருக்காங்க, எல்இ, எல்எஸ், எல்எக்ஸ். எல்இ பார்த்தீங்கன்னா base model, L S mid model, L X top model. நீங்கள் நம்ம பார்த்துருக்க டாப் மாடல் எல்எக்ஸ் வேரியன்ட். இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா சேம் அதே ஃப்ரண்ட் லுக் தான் கொடுத்துருக்காங்க, எந்த சேஞ்சஸும் இல்லை. அசோக் லேலண்ட்குள்ளே லோகோ சென்டரில் கொடுத்துருக்காங்க. அண்ட் அதுக்கு மேலே அசோக் லேலண்ட்குள்ளே பேஜிங் கொடுத்துருக்காங்க. அண்ட் இதுக்குள்ளே ஹெட்லாம்ப், இதில் பார்த்தீங்கன்னா ஹெலோஜன் ஹெட்லாம்ப் தான் கொடுத்துருக்காங்க. சைடில் இண்டிகேட்டர் கொடுத்துருக்காங்க. அண்ட் இதுக்குள்ளே பம்பர், இதில் பார்த்தீங்கன்னா பாடி கலர்டு பம்பர் கொடுத்துருக்காங்க. கீழே ரிஃப்ளெக்டர் கொடுத்துருக்காங்க. அண்ட் பம்பரில் கிரில் கொடுத்துருக்காங்க. அண்ட் இப்போ இதுக்குள்ளே விண்ட்ஷீல்ட் பற்றி பார்ப்போம். இதில் லேமினேட்டட் விண்ட்ஷீல்ட் கிளாஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் அதை க்ளீன் பண்ணுறதுக்காண்டி ரெண்டு வைப்பர்ஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் கூடவே வாஷர்ஸ் கொடுத்துருக்காங்க. கலர் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ரெண்டு கொடுத்துருக்காங்க, white and Irish cream colour. நீங்கள் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஐரிஷ் க்ரீம் கலர் வண்டி. அண்ட் வண்டிக்குள்ள ஓவரால் லென்த் பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி நானூற்றி எண்பத்தஞ்சு எம்எம் கொடுத்துருக்காங்க. விட்த் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறநூற்றி இருபது எம்எம் கொடுத்துருக்காங்க. ஹைட் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தஞ்சு எம்எம் கொடுத்துருக்காங்க. அண்ட் சைடில் இண்டிகேட்டர் கொடுத்துருக்காங்க. அண்ட் டோர்ஸில் பார்த்தீங்கன்னா தோஸ்த் எல்எக்ஸ்குள்ளே பேஜிங் கொடுத்துருக்காங்க. அண்ட் இதுக்குள்ளே சைடு வியூ மிரர், அண்ட் இதுக்குள்ளே டோர் ஹேண்டல், அண்ட் இதுக்குள்ளே டயர். டயர் சைஸ் பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பத்தஞ்சு ஆர் பதினாலு எல்டி எட்டு ப்ளே ரேட்டிங் டயர் கொடுத்துருக்காங்க. ரேடியல் டயர்ஸ் தான். அண்ட் டயர் பார்த்தீங்கன்னா இதில் டியூப்லெஸ் டயர் கொடுத்துருக்காங்க, சைடில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட் சஸ்பென்ஷன் பார்த்தீங்கன்னா rigid suspension with parabolic leaf spring suspension கொடுத்துருக்காங்க. And hydraulic double acting shock அப்சர்வும் கொடுத்துருக்காங்க. அண்ட் இதுக்குள்ளே ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங் கொடுத்துருக்காங்க. எல்இ வேரியண்ட்டில் மட்டும்தான் மெக்கானிக்கல் ஸ்டேரிங் கொடுத்துருக்காங்க. இதுக்குள்ளே பிரேக்ஸ் பார்த்தீங்கன்னா vacuum assisted hydraulic brakes with L S P V கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் பிரேக் பார்த்தீங்கன்னா வென்டிலேட்டட் டிஸ்க் பிரேக் கொடுத்துருக்காங்க. அண்ட் இதுக்குள்ளே ஃபியூல் டேங்க் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா நாற்பது லிட்டர் கொடுத்துருக்காங்க. அண்ட் இதுக்குள்ளே மைலேஜ் பார்த்தீங்கன்னா கம்பெனி கிளைம் பண்ணுறது பத்தொம்போது பாயிண்ட் ஆறு கிலோமீட்டர் கொடுத்துருக்காங்க. இந்த மைலேஜ் எப்படி ஓட்டுறீங்களோ, எவ்வளோ லோடு ஏற்றிருக்கீங்களா அண்ட் எந்த மாதிரி ரோட்டில் ஓட்டுறீங்களோ இதை வச்சு சேஞ்ச் ஆகும். அண்ட் சைடில் ஹுக்ஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் இதுக்குள்ளே வீல் பேஸ் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது எம்எம் கொடுத்துருக்காங்க. அண்ட் இதுக்குள்ளே suspension two stage parabolic leaf spring suspension கொடுத்துருக்காங்க. அண்ட் இதுக்குள்ளே ரியர் எக்ஸல், ரியர் பிரேக்கிங் பார்த்தீங்கன்னா ட்ரம் பிரேக் கொடுத்துருக்காங்க. அண்ட் இதுக்குள்ளே கியர் பாக்ஸ், இதில் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஸ்பீடு கியர் பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த வண்டியை எந்த மாதிரி அப்ளிகேஷனில் யூஸ் பண்ணுறீங்களோ அதை வச்சு பாடி ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் இதில் கெபின் வித் சேசிஸ் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. செகண்ட் ஃபிக்ஸட் டெக் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. Third high side deck option கொடுத்துருக்காங்க. நீ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஃபிக்ஸட் டெக். அண்ட் இதுக்குள்ளே ரியர் வியூ. அண்ட் இந்த வண்டிக்குள்ளே கிராஸ் வெஹிக்கிள் வெயிட் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூறு கிலோ கொடுத்துருக்காங்க. பேலோட் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது கிலோ கொடுத்துருக்காங்க. அண்ட் இதுக்குள்ளே ரியர் டோர்.
இதில் பார்த்தீங்கன்னா அசோக் லேலண்டுக்குள்ளே பேட்சிங் கொடுத்துருக்காங்க. அண்ட் இதுக்குள்ளே ரிவர்ஸ் பார்க்கிங் அசிஸ்ட், இதில் மூணு சென்சிங் பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. ரிவர்ஸ் பண்ணுற டயத்தில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் இதுக்குள்ளே டெய்லைட், இதில் நார்மல் டெய்ல் லேம்ப் தான் கொடுத்துருக்காங்க. அண்ட் சென்ட்ரலில் ஸ்பேர் வீல் கொடுத்துருக்காங்க, சேம் சைஸ்க்குள்ளது. வாரண்ட்டி பார்த்தீங்கன்னா மூணு வருஷம் இல்லை ஒரு லட்சம் கிலோமீட்டர் கொடுத்துருக்காங்க. சர்வீஸ் இன்டர்வல் பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் கிலோமீட்டர் கொடுத்துருக்காங்க. அண்ட் இதுக்குள்ளே லோட் பாடி லாக் கொடுத்துருக்காங்க. இப்போ லோட் பாடிக்குள்ளே டைமென்ஷன் பார்ப்போம். நீளம் பார்த்தீங்கன்னா எட்டு பாயிண்ட் ரெண்டு அடி கொடுத்துருக்காங்க. அகலம் பார்த்தீங்கன்னா அஞ்சு பாயிண்ட் மூணு அடி கொடுத்துருக்காங்க. ஹைட் பார்த்தீங்கன்னா ஒன்றே கால் அடி கொடுத்துருக்காங்க. அண்ட் லோடிங் ஹைட் பார்த்தீங்கன்னா எட்நூற்றி நாற்பது எம்எம் கொடுத்துருக்காங்க. அண்ட் இதுக்குள்ளே டோருக்குள்ளே வியூ, டோர்ஸில் பார்த்தீங்கன்னா பின்னாடி இருந்து சப்போர்ட் கொடுத்துருக்காங்க. நல்லாவே நல்லா ஸ்ட்ராங்கான சப்போர்ட் கொடுத்துருக்காங்க. அண்ட் இதுக்குள்ளே பிளாட்ஃபார்ம்குள்ளே வியூ. அண்ட் இந்த வண்டிக்குள்ளே எக்ஸ் ஷோரூம் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஏழு லட்சத்தி ஐம்பத்தெட்டாயிரத்தி இரநூறுவாலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. On road price and other டீட்டெயில்ஸ்க்கு nearest ஷோரூமை contact பண்ணுங்கள். இந்த எக்ஸ் ஷோரூம் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எல்எக்ஸ் வேரியன்ட்குள்ளது. அந்த வண்டிக்குள்ளே ஸ்பீடு பார்த்தீங்கன்னா எண்பது கிலோமீட்டர் பர் ஹவரில் லாக் பண்ணியிருக்காங்க. இந்த வண்டிக்குள்ளே கிரேடபிலிட்டி பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு பாயிண்ட் இருபத்தி ஏழு பர்சன்ட் கொடுத்துருக்காங்க. அண்ட் நல்லா பவர்ஃபுல்லான இன்ஜின் கொடுத்துருக்காங்க. அண்ட் இதுக்குள்ளே இன்ஜின் பார்த்தீங்கன்னா ஐஜென் சிக்ஸ் டெக்னாலஜி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் ஆட் ப்ளூ போட தேவையில்லை. அண்ட் பாடியில் பார்த்தீங்கன்னா கீழே ஹுக்ஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் இதுக்குள்ளே பேட்ரி, இதில் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு வோல்ட்டுக்குள்ளே பேட்ரி கொடுத்துருக்காங்க. அண்ட் இதுக்குள்ளே எக்ஸாஸ்ட் சிஸ்டம், இதுக்குள்ளே இன்ஜின் பார்த்தீங்கன்னா one point five litre three cylinder diesel engine கொடுத்துருக்காங்க. T D C R turbocharged diesel common rail engine கொடுத்துருக்காங்க. சிசி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூற்றி எழுபத்தி எட்டு, பவர் பார்த்தீங்கன்னா எழுபது ஹெச்பி மூவாயிரத்தி முந்நூறு ஆர்பிஎம்மில். டார்க் பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபது நியூட்டன் மீட்டர் டார்க் ஆயிரத்தி அறநூறுலேருந்து ரெண்டாயிரத்தி நானூறு ஆர்பிஎம்மில். அண்ட் இதுக்குள்ளே கிளச் பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பது mm dia diaphragm single drive plate mechanically cable operated clutch கொடுத்துருக்காங்க. கியர் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா fully synchromesh five speed gear box கொடுத்துருக்காங்க. Integrated bell housing five speed gear box கொடுத்துருக்காங்க கேபிள் ஷிஃப்டிங் மெக்கானிசம் மூலம். அண்ட் கேபினுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ஏர் இன்டேக் பைப் கொடுத்துருக்காங்க. அண்ட் பின்னாடி ஸ்லைடிங் விண்டோ கொடுத்துருக்காங்க. அண்ட் இப்போ இதுக்குள்ளே இன்டீரியர் வியூ பார்ப்போம். அண்ட் டோர்ஸில் பார்த்தீங்கன்னா நார்மலாக கொடுத்துருக்காங்க. சைடில் பார்த்தீங்கன்னா லாக் அண்ட் லாக் கொடுத்துருக்காங்க. Grab handle mirror up down பண்ணுறதுக்காண்டி கொடுத்துருக்காங்க. கீழே அன்லாக்கிங் லிவர். அண்ட் இதில் கம்பெனி ஃபிட்டட் மியூசிக் சிஸ்டம் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கு ஸ்பீக்கர் கொடுத்துருக்காங்க டோர்ஸில். அண்ட் இதுக்குள்ளே interior view. And driver seat பார்த்தீங்கன்னா அட்ஜஸ்டபிள் டிரைவர் சீட் கொடுத்துருக்காங்க.
அண்ட் இதில் பார்த்தீங்கன்னா sitting capacity driver plus one கொடுத்துருக்காங்க. சைடில் பிரேக் ஃப்ளூயிட் கொடுத்துருக்காங்க. அண்ட் இப்போ இதில் இன்டீரியர் வியூ பார்ப்போம். அண்ட் இதுக்குள்ளே டேஷ்போர்ட் வியூ. ஸ்டீரிங் பார்த்தீங்கன்னா டூ ஸ்போக் ஸ்டீரிங் கொடுத்துருக்காங்க. பவர் ஸ்டீரிங் தான். சென்டரில் அசோக் லேலண்ட்குள்ளே லோகோ கொடுத்துருக்காங்க.
त्यांनी इन्स्टॉल करून घेतले
ரைட் சைடில் இண்டிகேட்டரான ஹெட்லைட் கண்ட்ரோல்ஸ் கொடுத்துருக்காங்க.
होय.
லெஃப்ட் சைடில் வைப்பர் கண்ட்ரோல்ஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் இதுக்குள்ளே ப்ளோவர் வென்ட்ஸ், இதில் ஏர் கண்டிஷனிங் கொடுத்துருக்காங்க எல்எக்ஸ் வேரியண்ட்டில். அண்ட் இதுக்குள்ளே கீஸ், இதில் பார்த்தீங்கன்னா நார்மல் ரெண்டு கீ கொடுத்துருக்காங்க. அண்ட் தோஸ்த் ஸ்ட்ராங்கில் பார்த்தீங்கன்னா நிறைய ஆஃபர்ஸ் போய்ட்டுருக்கு. இப்போது இதில் கம்பெனி ஃபிட்டட் மியூசிக் சிஸ்டம் ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. நியரஸ்ட் ஷோரூமாக கான்டாக்ட் பண்ணுங்கள் ஆஃபர்ஸ்க்காண்டி. அண்ட் இதில் இப்போ நாலு ப்ளோவர் வென்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் இதுக்குள்ளே கம்பெனி ஃபிட்டட் மியூசிக் சிஸ்டம், இதில் யூஎஸ்பி ஆக்ஸ் எஃப்எம் கனெக்ட் பண்ணிக்கலாம். அண்ட் இதுக்குள்ளே சவுண்ட் குவாலிட்டி நல்லாயிருக்கு. அண்ட் இதுக்குள்ளே ஏசி கண்ட்ரோல்ஸ். அண்ட் இங்கே சைடில் மொபைல் ஹோல்டர் கொடுத்துருக்காங்க. கீழே சார்ஜிங் சாக்கெட் கொடுத்துருக்காங்க. அண்ட் ஹெட்லைட் அட்ஜஸ்ட்மெண்ட்காண்டி கண்ட்ரோலர் கொடுத்துருக்காங்க. அண்ட் இதுக்குள்ளே லாக்கபிள் க்ளவ் பாக்ஸ். அண்ட் கீழே மேட்ஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் இதுக்குள்ளே கோ பேசஞ்சர் சீட், கோ பேசஞ்சர் சீட்டையும் டிரைவர் சீட்டையும் ஃபோல்டு பண்ணால் இதில் கேபின்குள்ளேயே படுத்து தூங்குற மாதிரி ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் பின்னாடி எலக்ட்ரிக்கல் போர்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் இங்கிட்டு பார்த்தீங்கன்னா டூல்ஸ் கொடுத்துருக்காங்க. And windshield washer fluid tank கொடுத்துருக்காங்க. அண்ட் கீழே ஜாக்லாம் கொடுத்துருக்காங்க. அண்ட் இதுக்குள்ளே ஐஆர்விஎம். அண்ட் இதுக்குள்ளே சன்வைசர்.
अँबॅसेडर आहे की रे.
அண்ட் பின்னாடி பார்த்தீங்கன்னா கேபின் லைட் கொடுத்துருக்காங்க. அண்ட் இதுக்குள்ளே hand brake lever. Gear box பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஸ்பீட் கியர் பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் இதில் கேபிள் ஷிஃப்டிங் மெக்கானிசம் கொடுத்துருக்காங்க. ஸோ கியர் சேஞ்ச் பண்ணுறப்போ ஈஸியாக இருக்கும். ஸ்டேரிங்க்கு முன்ன பார்த்தீங்கன்னா ஹசார்ட் லேம்ப்குள்ள சுவிட்ச் கொடுத்துருக்காங்க.
बॅकग्राऊंड आवाज
அண்ட் இதுக்குள்ளே இன்ஸ்ட்ருமெண்டல் கிளஸ்டர் பார்த்தீங்கன்னா ஃபுல்லி டிஜிட்டல் இன்ஸ்ட்ருமெண்டல் கிளஸ்டர் கொடுத்துருக்காங்க. இதில் நிறைய இன்ஃபர்மேஷன் காமிக்குது.
किल्ली कुठं आहे?
அண்ட் இதுக்குள்ளே லாக்கபிள் க்ளவ் பாக்ஸ், இதில் இம்பார்ட்டன்ட் டாக்குமெண்ட்ஸ்லாம் வச்சுக்கலாம். அண்ட் அதுக்கு தனியாக கீ கொடுத்துருக்காங்க. அண்ட் கேபின் பார்த்தீங்கன்னா நல்லா கம்ஃபர்டபுளான ஸ்பேசியஸான கேபின் தான் கொடுத்துருக்காங்க. அண்ட் இப்போ இந்த வண்டிக்குள்ளே இன்ஜின் ஸ்டார்ட் பண்ணி இன்ஜின் சவுண்ட் கேட்போம்.
हे करत
அண்ட் இந்த வண்டிக்குள்ளே இன்ஃபர்மேஷன் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.